ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம குரூப் டூ எக்ஸாம் வந்து ஆல்ரெடி எழுதி முடிச்சுட்டு வந்திருக்கோம். ஸோ சில பேருக்கு வந்து மாட்ரேட்டாக இருந்திருக்கலாம், சில பேருக்கு வந்து டஃப்பாக இருந்திருக்கலாம். ஸோ நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ டாப்பிக்கில் வந்து he Indian ஹிஸ்ட்ரின்னு கொடுத்துருக்காங்க. சிந்து, குப்தா, மராட்டியர்ஸ், முகலாயர்ஸ் இதெல்லாம் தாண்டி அவங்க எதிலேருந்து கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஆரியர்கள், ஆரியர்கள் நெக்டேரியர்கள் அவங்களுடைய பீரியட் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம படித்ததை வச்சு ஓரளவு கெஸ் பண்ணி வேணால் நம்மளால் இதுக்கு கரெக்ட் ஆன்சர் வந்து கொடுத்துருக்க பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம அப்புறம் பஞ்சாயத்து சட்டம் படிச்சிருக்கோம். பஞ்சாயத்து சட்டம் வந்து நைன்டீன் நைன்ட்டி ஃபோர் படிச்சிருக்கோம். அதில் கீழே பாருங்கள், அத்தியாயம், அத்தியாயம்னா சாப்டர். இங்கே சாப்டரில் கிராம சபா எப்போ, வரி விதிப்பு எப்போ, அபராதங்கள் எப்போ, இதாவது கொஞ்சம் அட்வான்ஸ்டு லெவல் பாலிட்டி கொஞ்சம் டீப்பாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிலபஸில் இல்லாத எக்ஸ்ட்ராடினரியாக கேட்ட இன்னொரு கொஷின்ஸ் பாருங்கள். அலாவுதீன் கில்ஜி, நம்ம வந்து அலாவுதீன் கில்ஜினா யாருன்னு படிச்சிருப்போம். ஸோ அவருடைய முக்கிய படையெடுப்புகள் என்னன்னு பார்த்துருப்போம். அவர் என்ன பண்ணிட்டு எப்படி வந்தார், என்னென்ன கொண்டுட்டு வந்தாருன்னு பார்த்துருக்கலாம். ஆனால் எந்த புக்லையாவது நீங்கள் இதை படிச்சிருக்கீங்களா? அவர் வந்து இதில் ஃபேமஸாக முஸ்லீம் பாணி கட்டிடக்கலையில் வந்து அவரோட சகாப்தம் தொடங்குச்சுன்னு இவர் சொல்லியிருக்காரு, இந்த ப்ரௌன் சொல்லியிருக்காரு, மார்ஷல் சொல்லியிருக்காருன்னு நீங்கள் எங்கேயாவது படித்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் நான் வந்து இந்த கொஷின் கரெக்டாக தான் போட்டேன். எப்படின்னா ஜான் மார்ஷல் அப்படின்றவங்க வந்து சிந்து சமவெளியில் தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதனால் வந்து இது ஆப்வியஸாக ராங் அப்படின்றத வந்து ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இது ராங்குனா டூ க டூவும் இன்கரெக்டு, இங்கேயும் டூ ஆப்ஷன் டூ இருக்குது, இதுவும் இன்கரெக்டு. ஸோ ஒன்னா த்ரீயா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் டவுட் வரும். ஸோ இவங்க ஆல்ரெடி அவரை பற்றி பார்க்கும்போது ஹிந்து முஸ்லீம் பாணியில் வந்து அவர் கொஞ்சம் ஃபேமஸாக இது இது பண்ணியிருப்பாங்கன்றது தெரியும். ஆனால் அதை வந்து லால் தான் சொன்னாரா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக எனக்கும் தெரியாது. ப்ரௌன் தான் இந்த மசூதியோட நுழைவு வாயிலில் வந்து முக்கிய இடத்த பிடிச்சிருக்குன்னு ப்ரௌன் தான் சொன்னாரான்னு கேட்டாங்கனாலும் அதுவும் எனக்கு தெரியாது. இருந்தாலும் சரி சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை சூஸ் பண்ணேன், கரெக்டு. இந்த மாதிரி நம்மளை கெஸ்ஸிங்கில் போட்டது கரெக்டாக இருக்குது. ஆனால் படித்து ஓரளவு கான்ஃபிடெண்ட்டாக படிச்சுட்டு போய் போட்டது வந்து அவங்க கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி நிறையா கொஷின்ஸ் கேட்டதில் அந்த three hrs எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாததுனாலோ கொஞ்சம் பதட்டமாயோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம தெரிஞ்ச கொஷின்ஸுமே வந்து இன்கரெக்டாக போட்டு வந்திருக்கோம். தெரியாத கொஷின்ஸை ஃப்ளூட்டில் கரெக்டாக போட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் இருக்கும்போது டிஎன்பிஎஸ்சியோட பேட்டர்ன் வந்து டே பை டே அண்ட் எக்ஸாம்க்கு எக்ஸாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் வருது. டஃப் லெவலு, அப்புறம் நாங்கள் இப்படி தான் கேட்போம், எங்களோட ஸ்டாண்டர்ட் வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்துட்ருக்காங்க. தமிழ்னு பார்த்தீங்கன்னா இதுதான் படிக்கணுன்றதே கிடையாது. நாங்கள் சிலபஸ் கொடுத்துட்டோம், இதில் இது இதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் எங்கேருந்து வேணாலும் படிச்சுக்கோங்கன்ற மாதிரி கொடுக்குறாங்க. கலைச்சொற்கள் வந்து கொடுத்தது ஒன்று, ஆனால் சயின்ஸும் ஜாக்ரஃபிலேருந்து தான் நிறைய கொஷின்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க.
ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கிற டைமில் காம்படிஷன் எப்படி இருக்குது, நம்ம அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இதுதான் ஆன்சர் கீ. ஆன்சர் கீயோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ தெரியாதவங்க பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நீங்கள் வந்து நல்லா எஃபோர்ட் போட்டு படிச்சுட்டு தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிங்க. இன்னொரு அட்டம்ப்டில் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய எக்ஸாம்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இப்போ இருந்தே ட்ரைன் அப் பண்ணால் தான் அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? ஏரியல் தமிழர் வேதம் வந்து யார் சொன்னாங்கனாலே மெயினாக வந்து ஜியு போப் தான் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தெரிஞ்ச கேள்விகளும் இருக்குது, தெரியாத கேள்விகளும் இருக்குது. அப்புறம் வந்து மேக்ஸு, மேக்ஸுங்கிறத வந்து நம்ம நிறைய டைரக்ட் கொஸ்டின்ஸ் போட்டு தான் ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம். எல்சிஎம், ஹெச்சிஎஃப் இதெல்லாம் நம்ம ரொம்ப டீப்பாக யோசிச்சு போடாமல் டைரக்ட் கொஸ்டின்ஸ் மட்டுமே போட்டு பழகி இருக்கிற நமக்கு வந்து மேக்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. ரொம்ப நல்லா பண்ணேன்னா சொல்ல மாட்டேன். So A A plus two, A A plus one. So இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி எல்சிஎம்க்கு வந்து பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நம்ம கொடுக்கப்பட்ட டைமில் எவ்வளோ ஸ்பீடாக கால்குலேட் பண்ணி போட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது ஸ்பீட் அண்ட் இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நம்மளோட மல்டிப்ளிகேஷன் லெவல், டேபிள் லெவலு, அந்த வே ஆஃப் திங்கிங் எல்லாத்தையும் நம்ம கான்செப்ட் வைஸாக இனிமேல் படித்தா மட்டும்தான் நம்மளால் கிளியர் பண்ண முடியுமே தவிர புக்கில் இருக்கக்கூடிய சம்ஸு சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்ஸை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி லெவலெல்லாம் கண்டிப்பாக எடுத்து போட்டுருங்க. பேசிக் என்ன, அதோட ஃபவுண்டேஷன் என்ன அப்படின்றத கிளியராக பார்த்துட்டு கான்ஃபிடெண்ட்டாக அதோட ஒவ்வொரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய அந்த பேஸ் வந்து என்னன்றதை நம்ம க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் அவங்க எந்த டைப் ஆஃப் கொஸ்டின்ஸாக கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நம்ம ஸ்கூல் லெவல்லையே மேக்ஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புக்கு கொஷின் தான். இந்த புக்கு கொஷினை மேக்ஸ் போடுறதுக்கு நமக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படிங்கிறது டைம் மேனேஜ்மெண்ட்டு ரொம்பவே முக்கியமாக இருந்துச்சு. ஸோ ஈஸியாக நம்ம டக்குன்னு இதை ஸ்கிப் பண்ணாமல் இதை கொஞ்சம் டைம் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆன்சர் வந்து போட முடியும். ஸோ இப்படி தான் மேக்ஸில் வந்து நிறைய ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. கேசஸ் வந்து நம்ம நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். இதில் நமக்கு தெரிஞ்ச கேஸ் பார்த்திங்கன்னா எஸ்ஆர் பொம்மை கேஸ் தெரியும். அப்புறம் வந்து ரிசர்வேஷன் ரிசர்வேஷனில் இந்த நாகராஜ் அப்படின்ற கேஸை வந்து எங்கேயாவது பார்த்துருப்போம். ஆனால் அந்த உன்னி கிருஷ்ணன், பிரகாஷ் சிங் இந்த கேஸெல்லாம் வந்து நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை, அந்தளவுக்கு டீப்பாக போய் படித்ததும் கிடையாது. ஸோ இதுவும் கேட்டு வச்சுருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது நம்மளோட காம்படிஷன் லெவல் எப்படி இருக்குது, அதுக்கு நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்கணும். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃபா இப்போது ஃபார்முலா படி நிறைய பேர் சால்வ் பண்ணி போடுவாங்க. ஃபார்முலா படி சால்வ் பண்ணி போடும்போது அதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கும், அதில் ஒரு சின்ன கேல்குலேஷன் மிஸ்டேக்காக இருக்கும்போது இன்னுமே நமக்கு ஆன்சர் வராமல் இருக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து கான்செப்ட் என்ன, இதோட பேசிக்ஸ் ஃபவுண்டேஷன் என்ன, ஸோ முக்கியமாக இப்படி வட்டி இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்துட்டு இந்த டிஃப்ரென்ஸில் வந்து ஈக்குவல் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு அந்த ப்ரொசீஜரோ அல்லது அந்த மெத்தடையோ மட்டும் படிச்சுட்டு போனால் கண்டிப்பாக இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம்ஸில் வந்து மேக்ஸில் வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ணவே முடியாது. ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதோட ஃபவுண்டேஷன் என்னங்கிறத நல்லா கோ த்ரூ பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அது எப்படி ஒர்க் ஆகுது, இதில் இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது மட்டும்தான் இவங்க கொடுத்துருக்குற ஆப்ஷனும் பாருங்களேன், just fourteen years sixteen years அப்படின்னு இல்லாமல் two by three two by three two by த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த மடங்குகள்லேயுமே கண்டுபிடிச்சிட்டாங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு ஆப்ஷன் வழியாக போனாங்கன்னா ஈஸி தான். ஆனால் ஜஸ்ட்டு நம்ம புக்ஸை மட்டுமே பார்த்துட்டு போகிறவங்க அல்லது ஜஸ்ட்டு ஃபார்முலா படி ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, அந்த எக்ஸு ஒய் இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் டஃப் லெவல் தான். ஸோ டைம் நிறைய எடுத்துக்கும். நம்ம டைம் கண்டு க டைமை மேனேஜ் பண்ணி தான் ஆன்சர் போடணுமே தவிர இது ஆன்சர் வரணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு கொஷினுக்கே வந்து ஃபைவ் மினிட்ஸு டென் மினிட்ஸுன்னு நம்மளால் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அதுக்கு தான் இது கொஞ்சம் ஈஸி தான். அதுக்கு தான் வந்து what is the procedure அப்படின்றது நமக்கு தெரியணும். மெத்தடு அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பு அதெல்லாம் வந்து நமக்கு தேவையே கிடையாது. இது வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து நம்ம படிச்சிருப்போம் அவங்களுடைய வரிசையாக. அந்த இதை நீங்கள் கொஞ்சம் ரீகால் பண்ணியிருந்தாங்களே இது கொஞ்சம் ஈஸி தான். இதுவும் ரீசனிங் கொஷின்னு, இது கொஞ்சம் ஓகே தான். இந்த மாதிரி தான் நிறைய கொஷின்ஸ் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டு, அப்புறம் வந்து உங்களோட வே ஆஃப் திங்கிங் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபார்முலாஸு இந்த மாதிரி மென்சுரேஷன் டைமில் வந்து நம்ம ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணலாமே தவிர எல்லா டைமும் ஃபார்முலா சப்போர்ட் பண்ணுமானா பண்ணாது. ஸோ அந்த டைமில் நம்ம what have பண்ணணும், ஜஸ்ட்டு அந்த கொஷினுக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஷன் வழியாக எப்படி போய் மேக்ஸை நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படி தான் பார்க்கணும். கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ கொஞ்சம் ஓகே. இப்போது உடையவர்கள், இதில் எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்குது. உடையவர்கள் அப்படின்றத உடையவர் அப்படின்ட்டு எதை சொல்கிறாங்க? சில பேர் சில யூடியூப் சேனலில் ஊக்கமுடையோர், இவங்க வந்து ஊக்கமுடையோர்னு கொடுக்குறாங்க. சில பெரிய பெரிய யூடியூப் சேனல்லையே கல்வி உடையோர்னு கொடுத்துருக்காங்க. இப்போது ஊக்கமாக கல்வியா இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீ வர்றதை வச்சு தான் நம்ம ஃபைனல் பண்ண முடியும். ஏன்னா ஊக்கமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கி விடும்னு படிச்சிருக்கோம். கல்வி உடையவங்களை பற்றியும் படிச்சிருக்கோம். ஸோ இப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா இதுக்கு வந்து எது ரைட் ஆன்சர், இந்த மாதிரி தான்.
நம்பர் சீரீஸ் ஏபிஜிபி மெத்தடில் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து நீங்கள் வந்து பேசிக்ஸு அண்டர்ஸ்டாண்ட் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கிளியர் பண்ணுமே தவிர, இது புக்கில் படித்தது, அப்புறம் வந்து இந்த சம்முக்கு இந்த ஆன்சர், இப்படியெல்லாம் படிச்சுட்டு போனால் கண்டிப்பாக ஒர்க் அவுட்டே ஆகாது. இது பாருங்கள், ரேஷியோ, ரேஷியோவில் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்து ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து லெவல் ஆஃப் கொஸ்டினோட லெவல் வந்து ஸ்டாண்டர்ட் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ புக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கான்செப்டை மட்டுமே பேஸ் பண்ணுங்கள். பாலிட்டினாலும் கான்செப்ட் என்னன்றதை ஃபஸ்ட்டு கோ த்ரூ பண்ணுங்கள். எக்கனாமியும் கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை கோ த்ரூ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மேக்ஸு, இந்த மூணும் வெயிட்டேஜ் பேப்பர். அதுக்கப்புறம் அந்த தமிழ்நாடு கல்ச்சர்ஸ், அப்புறம் அந்த நீதி கட்சி, அந்த இதெல்லாம் வந்து அடுத்த லெவலாக வச்சுட்டு வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. Thank you.